அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. சஹாபாக்களின் முக்கியமான சஹாபாக்களுடைய வரலாற்று பார்வையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி இன்று பார்ப்போம். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களின் அழைப்பின் பேரில் இஸ்லாத்தை ஏற்ற 5 நபர்களில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்களும் ஒருவர் ஆவார்கள். இவர் நபிகளாரை விட 10 வயது இளையவர். மதினா ஹபசா மற்றும் மதினாவுக்கு ஹிஜ்ரத் சென்றவர்கள். அண்ணலாருடன் எல்லா போர்களிலும் கலந்து கொண்டவர்கள். அண்ணலார் அறிவித்த 10 சொர்க்கவாசிகளில் இவரும் ஒருவர் ஆவார்கள். ஹிஜ்ரத் செய்து மதினா வந்தபோது இவரிடம் கை பொருள் எதுவும் இல்லை. அண்ணலார் இவருக்கு சயத் இப்னு ரபி அன்சாரி ரலியல்லாஹு அவர்களின் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். அந்த அன்சாரி தோழர் பொருளுதவி செய்திட முன்வந்ததும் அதை ஏற்க மறுத்து மதினாவில் வியாபாரத்தை ஆரம்பித்தார். அதன் பரக்கத்தால் மதினத்து சீமான்களில் ஒருவராக இவர்கள் ஏற்றம் பெற்றார்கள், அதாவது உயர்வு அடைந்தார்கள். அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அவர்களின் அல்லாஹுவின் பாதையில் தர்மம் செய்வதில் தனி சிறப்பை பெற்றிருந்தார்கள். அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்வதில் தனி சிறப்பை பெற்றிருந்தார்கள். 30 அடிமைகளை ஒரே நேரத்தில் விடுதலை செய்தவர். இவர் மதினா முனவ்வராவில் ஹிஜ்ரி 31ஆம் ஆண்டு தமது 75வது வயதில் காலமானார். பாருங்க, சஹாபாக்கள் எப்படி இருந்திருக்காங்க பாருங்க. நப்சாசலம் அவங்க ஹிஜ்ரத் செய்து வந்த சஹாபாக்கள், எங்கே மக்காலிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு மதினாவுக்கு வந்த சஹாபாக்கள், அவங்கள ஹிஜ்ரத் செஞ்சு வந்தவங்கள முஹாஜிர்கள்னு சொல்கிறது, உதவி செஞ்சவங்கள அன்சாரிகள் சொல்கிறது. யார்? மதினா சஹாபாக்கள். நப்சாசலம் என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க பொருளும் கிடையாது, பொண்ணும் இருக்காது, மனைவி விட்டு வந்துரு, பிள்ளை விட்டு வந்திருப்பாங்க. அப்போ என்ன செஞ்சாங்கன்னா, இங்கே இருக்கிற சஹாபாக்களில் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினாங்க. உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளாக வச்சுக்கிங்க, உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளாக வச்சுக்கிங்க. நீங்கள் விரும்பினா உங்கள் தங்கச்சியோ அல்லது உங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தவங்களையோ உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நிக்கா பண்ணி கொடுக்கலாம், இவர் உங்கள் குடும்பத்தாலாக வச்சுக்கிங்க என்பதாக நப்சாசலம் அங்கேருந்து வந்த சஹாபாக்களை பிரித்து விட்டாங்க. அப்படி அன்சாரி சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அப்படி தனக்கு கிடைச்ச தோழர்கள்ட்ட, வாங்க தீனுக்கா நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கீங்க என்பதாக, என் வீட்டில் 2 வீடு இருக்குது, ஒரு வீடு நீங்கள் வச்சுக்கிங்க, மனைவி கூட என்ன என்கிட்ட 3 4 மனை கட்டணும், இத்தனை மனைகள் இருக்காங்க பாருங்கள், எந்த மனைவி பிடிக்கும் தலாக் கொடுத்துட்றேன், நீங்கள் அந்த வீடு அந்த மனைவியோடு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் ஆரம்பிங்க என்பதாக. அப்படி எல்லா சஹாபாக்களும் இது பண்ணாங்க. ஆனால் போன பெரும்பாலான முஹாஜிர்கள் யாருமே அவங்க கொடுத்ததை வந்து அந்த வீட்டில் இருந்துக்கிட்டாங்களே தவிர அவங்களோட பெருசாக எதையுமே எடுத்துக்கல, பெருசாக எதையுமே எடுத்துக்கல. ஏன்னா அதான் சஹாபாக்கள், இவங்களோட குணமே உயர்ந்தது. அந்த மாதிரி இந்த சஹாபி என்ன செஞ்சாங்கன்னா, இந்த சஹாபி சொன்னாங்க, என்கிட்ட இத்தனை வீடு இருக்குது, என்கிட்ட இத்தனை பெண் பிள்ளைகளுமே இருக்காங்க, நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ நிக்கா செஞ்சுக்கிங்க, உங்கள் வாழ்க்கையை என்னுடைய குடும்பத்தில் ஒரு ஆள், ஏன்னா சகோதரனாக்கிட்டாங்களா ஆரம்பிங்க என்பதான். அப்போ அப்துல் ரஹ்மான் அலி அல்லா அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கு எதுவுமே வேணாம், நீங்கள் என்ன செய்யுங்க, நான் உங்கள் எனக்கு கடை வீடு எங்கே இருக்குன்னு காட்டுங்க, நானே போய் வியாபாரம் பண்ணிட்டு வந்து என் வாழ்வாதாரத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போய் மோர் கடைவாங்க சஹாபி, மோர் கடைஞ்சி விற்கக்கூடிய சஹாபி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய அந்த வியாபாரத்துடைய நேர்மை, அவங்களுடைய அந்த தன்மை, இதை பார்த்து அல்லாஹ் பரக்கத் செஞ்சான், பரக்கத் செஞ்சான், பரக்கத் செஞ்சான். சில கணக்கு வழக்குகள் எழுதப்படுது. அன்றைய காலத்தில் அவங்களுடைய மரணிக்கும் போது 84 கோடி அவங்களுக்கு சொத்து இருந்துச்சு. எந்த காலத்துல? 1400 வருஷத்துக்கு முன்னாடி 84 கோடி. அவ்வளோ கணக்குகள் அதை போட்டு சொல்கிறான். அந்த சஹாபிட்ட நப்சாசலத்துக்கு போருடைய அறிவிப்பு வந்துடுச்சு, கொஞ்சம் எல்லாம் பொருளாதார உதவி செய்யுங்கன்னு சொன்னால் அந்த சஹாபி இருக்கிற எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு வந்து போடுவாங்களாம். தங்க காசை செதற விடுவாங்க. யார சொல்ல எடுத்துங்க, யார சொல்லலாம், போங்க இப்போ நமக்கு நம்ம தோக்கவே கூடாது யார சொல்ல என்பதாக. ஏன்னா சில சஹாபாக்கள்கிட்ட வீரம் இருக்கும், சண்டை செய்யலாம் மட்டும் இருப்பாங்க, பொருளுதவி பண்ண முடியாது. ஆனால் இந்த சஹாபி அள்ளி இறைப்பாங்களாம். அவ்வளோ பெரிய ஒரு சீமானாக அல்லாஹ் இந்த சஹாபி ஆக்கிட்டான். அதான் சஹாபாக்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். பாருங்க, இந்த சஹாபி பேர் என்ன? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். அறியா பருவமும் அறிவு திறனும். அறிவு என்பது அல்லாஹ் அருளிய பெருங்கொடையாகும். குழந்தையாக இருக்கும்போது சிந்தித்துணரும் திறன் மனிதனுக்கு இருப்பதில்லை. நீரும் நெருப்பும் பாம்பும் கயிறும் குழந்தையின் முன் ஒன்றுதான். மானத்தை மறைத்திடும் உணர்வும் குளிர் மற்றும் வெப்பத்திலிருந்து தன்னை பாதுகாத்திடும் உணர்வும் அதற்கு கிடையாது. இவ்வளவு பலவீனமும் அறியாத்தன்மையும் கொண்ட அக்குழந்தையை மெல்ல மெல்ல வளர செய்து அவனுக்கு அறிவு என்னும் செல்வத்தை அல்லாஹ் அருளுகிறான். பிறகு நன்மை தீமை சாதகம் பாதகம் அனைத்தையும் அறிவால் சிந்தித்து உணர முற்படுகின்றான். ஒன்றுமே இல்லாதிருந்த மனிதனை எல்லாமும் உடையவனாக ஆக்குவது அல்லாஹ்வின் ஆற்றலை. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஹஜ்ஜு யாருக்கு கடமை? அல்லாஹ் கூறுகிறான், இன்னும் எவர்கள் அங்கு ஹஜ்ஜு யாத்திரை செல்ல சக்தி பெற்று இருக்கிறார்களோ அத்தகைய மனிதர்கள் மீது அல்லாஹுக்கு ஹஜ்ஜு செய்வது கடமையாக்கியுள்ளான். அல்லாஹுக்காக ஹஜ்ஜு செய்வது அவர்களின் மீது கடமை. சூரா ஆல இம்ரானில் இந்த கட்டளை அல்லாஹ் இட்டுள்ளான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. விருந்தினரை வரவேற்றல். பனு அப்துல் கைஸ் கோத்திரத்தார் அன்னலாரின் திருச்சமூகம் வந்தபோது அன்னலார் அம்மக்களை மர்ஹபா நல்வரவாக என்ற வார்த்தைகளால் வரவேற்றார்கள். மர்ஹபா மர்ஹபா என்றால் நல்வரவாகட்டும், உங்களுக்கு நல்வரவாகட்டும். விளக்கம்: விருந்தினரை அழகிய வார்த்தைகளால் வரவேற்பது சுன்னத்தான விஷயமாகும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு.
சஃப்பை நிரப்புதல். தொழுகைக்கான சஃபில், அதாவது வரிசையில் காலி இடங்களை நிரப்புவோரின் அச்செயலுக்கு பகரமாக சுவனத்தில் அவரின் தரத்தை அல்லாஹ் உயர்த்துகிறார். மேலும் அவருக்காக சுவனத்தில் ஒரு மாளிகை அமைக்கின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. தீங்கிலிருந்து விலகாவிட்டால் மறுமை நாளன்று ஒரு மனிதரை இழுத்து வந்து நரகில் வீசப்படும். அவ்வாறு வீசப்பட்டவுடன் அவர் உடம்பின் உள் உறுப்புகள் வெளிவந்து விழும். அதை எடுத்து கழுதை செக்கை சுற்றுவது போன்று சுற்றுவார். இவரை கண்ட மற்ற நரகவாசிகள், உனக்கு என்ன ஆனது? நீ உலகில் எங்களுக்கு நல்லதை ஏவி தடுத்து கொண்டிருந்தாயே என வியந்து கேட்பார்கள். அதற்கு அவர், உண்மைதான், ஆனால் நான் அதன்படி செயல்படவில்லையே என்பார் வருத்தத்துடன். சஹி புகாரில் வருது. உசாமா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. தேவைக்கு அதிகமான கட்டடம். தேவைக்கு மேல் கட்டடம் கட்டுபவருக்கு அது மறுமை நாளில் தொல்லையாக அமையும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. நரகத்தாரின் முறையீடு. அல்லாஹ் கூறுகிறான், காஃபிர்கள் நரகத்தில் இவ்வாறு கூப்பாடு போடுவார்கள், எங்கள் இறைவா, நீ எங்களை நரகத்திலிருந்து வெளியேற்றுவாயாக, நாங்கள் நற்காரியங்களை செய்வோம், முன் செய்திருந்த பாவமான காரியங்களை செய்ய மாட்டோம் அதற்கு என்று காஃபிர்கள் கூறுவார்கள். அதற்கு அல்லாஹ், சிந்தித்து பார்க்கக்கூடியவன் அதில் சிந்திக்கும் பொருட்டும் நாம் உங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கவில்லையா? உங்களிடம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய தூதரும் வந்திருந்தார். ஆகவே நீங்கள் செய்த அநியாயத்தின் பயனை இன்று நீங்கள் சுவையுங்கள். ஏனென்றால் அநியாயக்காரர்களுக்கு உதவியாளர் எவரும் இல்லை என்ற இந்த மறுமையின் காட்சி அல்லாஹ் சூரா ஃபாத்திரிலே விளக்குகிறான். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். தொழு நோய் சிகிச்சை. ஜைத்தூன் எண்ணெயை பூசுங்கள், சாப்பிடுங்கள், அதில் 70 நோய்க்கு நிவாரணம் உண்டு, அவற்றில் தொழுநோயும் ஒன்று என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 10வது தலைப்பு, குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், மனைவியருடன் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் அவர்களை வெறுத்தால் அது சரியில்லை. ஏனென்றால் நீங்கள் ஒன்றை வெறுக்கக்கூடும், அதில் அல்லாஹ் ஏராளமான நன்மைகளை ஏற்படுத்தி விடலாம் என சுரா நிசாவிலே மனைவியின் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும், வெறுக்கக்கூடாது என்பதை அல்லாஹ் அடியார்களுக்கு உபதேசம் செய்கிறான். வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எனும் சொர்க்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இருந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.